இருந்தீங்கன்னா அந்த திறமையானவர்கள் யார் இருக்கிறானோ அவனைத்தான் பொறுக்கி எடுப்பான் பிசாசு. ஆமென். இவனை முதல்ல இங்கிருந்து அட்டாக் பண்ணி வெளியே எடுத்துடணும். ஆமென். அப்ப சபை என்ன செய்யாது? வளராது. சபை வளராது. இப்போ ஒரு ஒரு வேலை செய்யறீங்க, நீங்க வேலை செய்யும்போது நல்ல வேலைக்காரன் உங்ககிட்ட வேலை செய்யறான்னா உடனே அவனை அட்டாக் பண்ணுவாங்க. ஆமென். நீங்க வந்துடு, நான் உனக்கு அதிகமாக சம்பளம் தரேன். பிசாசின் தந்திரம் இதுதான். சபையிலே கூட இப்படிப்பட்ட ஆவிகள் வேலை செய்யுது. நல்ல சபைக்கு யாராவது ஒருத்தன் புரோஜனமா இருந்தா உடனே அவனை போய் கெடுக்கிறதுக்கு ஒரு பிசாசு கூட்டம் ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆமென். இது பிசாசின் தந்திரம். இந்த நேபுகாத்நேச்சார் ராஜா பார்த்தான், என்னடா இவனுங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க, ஆனா இவனுங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறானுங்களே.